ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம இந்த இடத்துலலாம் ரெயின் லில்லிஸ் வச்சுருந்தோம் இல்லையா, நான் சொல்லியிருந்தேன் இந்த இடத்துல நம்ம மேலே கொஞ்சம் வேலை செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், இது ஃபுல்லுமும் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அப்படியே தழும்பு தெரியுது, தெரியும், இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போய் வைக்கணும். ஸோ எங்கே வச்சுருக்கோன்றதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பூஜை போட்டோம் இல்லையா, அது வந்து பூஜை போட்ட அன்றைக்கி நமஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த சைடில் வந்து அப்படியே கொஞ்சம் சும்மா தட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் எல்லாம் தட்டி விட்டு போனாங்க. இப்போ நாளைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் காலி பண்ணி கொடுக்குன்னு சொன்னாங்க. இப்போ பாருங்கள், ஏன்னா நம்ம கீழே படியில் இறங்கி இறங்கி போக முடியல. ஸோ வெளி படி இல்லை, உள்ள படி தான். அப்போ இதை என்ன பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்று மேலே ஒன்று, கீழே ஒரு லேயர் மேலே ஒரு லேயர் அப்படியே அடுக்கி வச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த இங்கே இது சன்ஷேட் வச்சு போட்டிருக்கோம். இந்த சைடில் சன்ஷேட் போட்டிருக்குறோம். ஸோ இந்த இடத்துல நின்று இறங்கி கொடுத்துட்டு அங்கே கீழே ஒரு நம்ம ஸ்டூல் இது பெஞ்சு ட்ரம்மு மாதிரி ஏதோ ஒன்று வச்சுட்டு, இல்லை குதிரைன்னு சொல்லுவோம், ஏணி மாதிரி இருக்கும் குதிரையாட்டம். ஸோ அதை வச்சு நம்ம கீழே இறக்கிக்கலாம். இறக்கிட்டு நம்ம அந்த இடத்துல போய் அங்கே வச்சிடலாம் அப்படின்ட்டுருக்கு. இப்போ பாருங்கள், ஏன்னா காலையில் வெயில், ஸ்கூலுக்கும் போயிட்டேன். போயிட்டு வந்து இப்போ இந்த வேலை இப்போ நடக்குது. இப்போ செம்மண்ணில் கொண்டு வந்து கொட்டுறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ அந்த வேலையும் எடுத்துகிட்டு வந்து போட்டாச்சு. இப்போ அந்த ஓரெல்லாம் ரெடி பண்ணிக்க வேண்டியதான். ஆலா பிளாக் கல்லெல்லாம் கொண்டு வந்து இறங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்த நாளைக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இந்த இடத்துலலாம் ஹோல்சேல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இத்தனை இதுவுமே பாருங்கள், நான் அங்கே கீழே இறக்கிறதுக்காக காமிச்சேன். இப்போ இத்தனை பாட்டு, இப்போ என்ன சின்ன பாட்டாக இருந்தால் கூட தெரியாது. இப்போ அதனால் தண்ணி விடணும். இப்போ இந்த சமயம் வந்து தண்ணி விடுவேன், சாயந்தரம் ஈவினிங்கில் தான் வந்து. ஏன்னா காலையில் விட்டோம்னா எனக்கு டைம் ஆகிடும் கிளம்பி போகிறதுக்கு. ஸோ அதனால் ஈவினிங்கில் வந்து நான் விட்டுருவேன். வெயில் கொஞ்சம், ஏன்னா ஈவினிங்னு சொல்லுவோம், 5 மணினா கூட பைப்பு திறந்து சுடு சுடுன்னு வருது தண்ணி. ஸோ அதனால் இப்போ இந்த டைமுக்கு பண்ண எல்லாம் காஞ்சி போச்சு பாருங்கள். தண்ணி விட்டோம்னா எடுத்துகிட்டு போய் வைக்க வெயிட் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி விடலை, கீழே கொண்டு போய் வச்சுட்டு தண்ணி வச்சுக்கலான்னு. அப்புறம் அடுத்தது இவங்களெல்லாம் கொண்டு போகணும். இங்கே பாருங்கள், அடுத்தது இதெல்லாம் அப்படியே சும்மா அப்படியே ஓவரால் காமிக்கிறேன். இப்போ இவங்கள இந்த பக்கம் பிட்டு இருக்கிறது எல்லாம் எடுக்கணும். இந்த சைடு எல்லாமே இருக்குது, இன்னும் ஒரு பிட்டு இருக்குது. இவங்க எல்லாமே எடுக்கணும் இந்த இடத்துல. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ இந்த வேலை தான் நமக்கு இப்போ கொஞ்சம் போகுது. அதுக்கு தான் சொன்னது எல்லாமே க்ளீன் பண்ணிட போகிறோன்னு. இப்போ இன்னும் கூட கொஞ்சம் ஃபாலோச்சஸ் இருக்குது. ஸோ அந்த இடத்த கொஞ்சம் காலி பண்ணிட்டோம்னா ரெடி பண்ணிக்கலாம். ஃபுல்லுமே எல்லாம் எடுத்துட்டோம். ஆனால் நம்ம வந்து பாதி எடுத்துகிட்டு வந்து கீழே வைக்கல. ஸோ நாளைக்கு ஆளெல்லாம் வர சொல்லிவிட்டு கொஞ்சம் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு இங்கே வேலை செய்கிறதுக்காக இந்த இடம்லாம் காலி பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே எடுத்து வேறு ஒரு பக்கம் மாற்றி வச்சுருக்குறோம். ஸோ அது போக இருக்குது. இங்கே பாருங்கள், இவங்க வந்து எல்லோ கலர் சம்பங்கி. ஸோ சம்பங்கி எல்லாமே கொஞ்சம் இருக்குது, கீழேயும் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் டேபிள் ரோஸ் எல்லாம் பூண்டு முளைச்சி போச்சு பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக. இப்போ இந்த சைடில் இருந்த அடினியம்ஸ் எல்லாம் கொஞ்சம் தூக்கி ஒரு ஓரம் பண்ணிட்டோம். காலையில் வந்து அவங்க ஒரு பக்கம் வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளார நம்ம இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ கீழே போய் எல்லாமே அரேஞ்ச் பண்ணோம். காலையில் தான் பண்ணணும். இப்போ அடினியம்ஸ் எல்லாமே தூக்கி எடுத்து வச்சுட்டோம். பாருங்கள், பூக்கள்லாம் நிறைய பூத்துருந்துருக்குது. நான் வந்து பார்க்கல. இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. எல்லாம் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு. இங்கே பாருங்கள், இது வந்து லீஃப் வேரிகேட்டட் இது. ஸோ இதுவும் பாருங்கள், அராபிக்கம் இது. ஸோ இங்கேயும் கொஞ்சம் எல்லாமே இருக்குது. ஓ, இங்கேயும் பூத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே கொண்டு வந்து இங்கே கொஞ்சம் வச்சுட்டோம். அது பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று எடுத்து எடுத்து வச்சுருக்குறோம். அப்புறம் இந்த இடத்துலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டோம். இந்த சைட்லேயும் கொஞ்சம் எடுத்து கீழே வச்சுருக்குறோம். ஸோ இங்கேருந்து எடுத்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அந்த எண்டு வரைக்கும் இருக்குது. அந்த சைட்லேயும் திருப்பி வச்சுருக்குறோம். தூக்கி கொஞ்சம் கீழேயும் கொண்டு போய் வச்சாச்சு. இருட்டுக்குள்ளே தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் அங்கே மாற்றி எடுத்து வைக்கணும். பார்க்கலாம் எவ்வளோ முடியுதோ செய்ய முடியும். காலை இப்போ வரைக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கே எல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கோம். காலையில் தான் ரெடி பண்ணணுங்க.